என்னது அயலன் மூவில இருந்த ஏலியன் அவங்க ஊருக்கு போகாமல் இங்கேயே செத்து போச்சா? அட ஆமாங்க, அதுக்காக நம்ம பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸ் எடுத்துக்கின்னு கடகன்னு போய் மேப் மோடும் வந்து செலக்ட் பண்ணிக்கின்னு நாமளும் கடகன்னு கிளம்பிடுவாங்க அந்த இடத்துக்கு. என்னதான் இருந்தாலும் மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா நம்ம ஊருக்கு வந்துட்டு இறந்து போயிட்டாரு. அதனால தாங்க நாமளும் வந்து ஆம்புலன்ஸ் எடுத்துன்னு அப்படியே பாடியை ரெக்கவர் பண்ணலாம்னு சொல்லி நம்ம ஆம்புலன்ஸ் எடுத்துட்டோம். இதேமாரி பஸ்ல சில நிறைய ஹிடன் பிளேஸை வந்து தொடர்ந்து என்னென்னு சொல்லி பார்த்துக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான டிங்குன்னு கிளிக் பண்ணிக்கங்க. ஓகேங்க, அதுக்கப்புறம் நம்ம இந்த இடத்துல வந்தோடனே ரெண்டாவது ஒரு ஏற மாரி இருக்கும். அதான் அந்த பாலம். அதில் கிராஸ் பண்ணி மலையோட இந்த சைடு வாட்டில் வந்தால் ஒரு சின்ன ஒன்று குகை இருக்கும். அது உள்ளே போய் பார்த்தா எள்ளுவாய பூக்கலையே எடுத்து பார்க்கலையே அப்படின்னு சொல்லி பாட்டு முடிச்சாம பார்த்துன்னு. ஆனால் அவர் எங்கேயோ ஒரு சைடு பார்த்தா எதை தான் பார்க்குறான்னு சொல்லி பார்த்தா கடைசியாக அவர் சாப்பிட்டு முன்னாடி அவர் ரத்தத்தில் என்னமோ ஏதிட்டு போய்க்கிறார். என்ன எழுதிட்டு போனா, do you really love with this world அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அப்படின்னு இந்த உலகம் உங்களுக்கு உண்மையாலுமே பிடிச்சிக்கிறான்னு சொல்லி இந்த ஏலியன் கேட்டுது. அவர் சாவ போகிற கடைசி நொடியில் அந்த ரத்தத்தால் எழுதிட்டு போய்க்குது. எவ்வளோ கஷ்டம் அனுபவிச்சிருப்பான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் ஒரு சாவு குத்தை போட்டு கிளம்பிட்டோம். பாய் பாய்.